Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு பெசரட் எப்படி ஊற வைக்காம செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு கப் பாசி பயர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு பாசிப்பயிரை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதோட நாலு வரமிளகா, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அடமாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பெசரட் மேலே கொஞ்சம் கேரட் தூவிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். அது நல்லா வந்துருச்சு. எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு தோசை சுடலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டன்ட் பெசரட் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.